நான் காலைல போகும்போது கூட கூப்பிட்டு போனேன். பார்த்துட்டு சிக்கன் கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க பிள்ளைய போய் இறக்கி விட்டுட்டு அவங்க பிள்ளைகிட்ட கூட சொல்லிட்டு வந்தேன். அப்பா அம்மா சண்டை போட்டால் நீ கண்டுக்காத, விட்டுரு, நீ உன் படிப்பை பாருன்னு சொல்லிட்டு வந்தேன். போயிட்டு வந்து ஒரு மணி நேரத்தில் இந்த மாதிரி நடந்துருச்சு. காலையில் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நின்றுட்டு இருந்தாங்க. நான் போகும்போது பார்த்தாங்க. பாப்பா அப்பா ஊருக்கு போயிட்டு அவர் சொல்லிட்டு தான் போனார். போன கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கு நடந்த சண்டையில் அவர் கத்தி வச்சு கழுத்தில் குத்தி கொன்னுட்டார். ஏற்கனவே ரொம்ப நாளாகவே இருந்துச்சு சண்டை. நாங்கள் அதுக்கு தான் அவர் ஊர் வந்து சித்தராஜபுரம். நாங்கள் அதுக்கு தான் இங்கே கூப்பிட்டு வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டோம். அவங்க அக்கா தங்கச்சி மொத்தம் 3 பேர். நான் மூணாவது பிள்ளையோட மாப்பிள்ளை, அவங்க ரெண்டாவது. நாங்கள் ரெண்டு பேருமே இங்கே தான் இருக்காங்க. அவங்களையும் கூப்பிட்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சண்டை நடந்துட்டுச்சு. நாங்கள் சத்தம் போட்டு வச்சிட்டு இருந்தோம். இப்போ வெளியூரில் அவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். ஒரு 3 மாதம் அங்கே வேலை பார்க்காரு. அப்பப்போ வருவார், 5 நாள் இருந்துட்டு போயிடுவார். அந்த மாதிரி இப்போ வரும்போது நடந்த சண்டையில் தான் இந்த மாதிரி செஞ்சிட்டார். அப்புறம் போலீஸுக்கு தகவல் யாரோ சொல்லி இங்கேருந்து சொல்லியிருக்கு. அவங்க வந்து பார்த்து.